என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருக்கழுக்குன்றம் ஒன்றிய நெய்க்குப்பி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் சிறப்பு முகாம். முகாமை செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் சினேகா ஆய்வு செய்தார். தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் இல்லங்கள் தோறும் அரசு சேவைகள் சென்றடைய வேண்டும் என்ற உயரிய நோக்கில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை நேற்றைய தினம் துவக்கி வைத்தார். அதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றிய நெய்க்குப்பி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. 15 துறைகள் மூலம் 46 வகையான சேவைகள் உள்ள முகாமில் மகளிர் உரிமைத் தொகை கோரியும் இலவச வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை, மருத்துவ காப்பீடு, மின் இணைப்பு மற்றும் தொழில் முனைவோருக்கான வங்கிக் கடன் உள்ளிட்ட 15 துறைகளின் சார்பில் முகாம் நடைபெற்றது. முகாமை செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் சினேகா பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இதுவரையில் பெறப்பட்ட மனுக்கள் குறித்தும் என்னென்ன மனுக்கள் அதிகம் வருகின்றது, அதற்கான காரணம் என்ன என அதிகாரியிடம் கேட்டறிந்தார். குறிப்பாக நெய்குப்பி ஊராட்சியில் மின் இணைப்பு, இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு 500க்கும் மேற்பட்ட மக்கள் மனு அளித்துள்ள நிலையில் மின் இணைப்பு இல்லாமல் இருக்கிறீர்கள் என்று ஏன் எனவும் காரணங்களை அதிகாரியிடம் கேட்டறிந்தார். ஆய்வின் போது திருக்கழுக்குன்றம் வட்டார வளர்ச்சி அலுவலர் சிவகலை செல்வன், நெய்க்குப்பி ஊராட்சி மன்ற தலைவர் அர்ஜுனன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவரும் திமுக காஞ்சி வடக்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளருமான NN கதிரவன், திருக்கழுக்குன்றம் ஒன்றிய கவுன்சிலர் சரஸ்வதி பாபு, திமுக பொறுப்பாளர் நல்லூர் பாபு உட்பட அரசு உயரதிகாரிகள், அலுவலர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
உட்காருமா, காதுல வாங்குமா சொல்றது.
அன்பு மாணவ செல்வங்களே, உங்களுக்கு நாளையும் மதியமும் உதவி வரும். எனவே நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் பணியில் படிப்பு ஒன்றுதான் உங்களிடம் இருந்து யாராலும் பறிக்க முடியாத சொத்தாக மாறும். அத்தகைய சொத்தை உங்களுக்கு நீங்களே சேர்த்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு மற்ற கவலைகள், மற்ற தேவைகளை நிறைவு செய்வதுதான் இந்த அரசு.
டேபிள்.
கையிலே கொடுத்துருங்க சார். வீடியோ சார் தருங்க சார். Sir okay. இப்பயே ரொம்ப லேட்டாக வராரு.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.